ஹலோ! இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான மொமெண்ட்ட உங்களுக்கு வீடியோவா எடுத்து நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோமுக்கு நான் சாப்பாடு சர்வ் பண்ணலான்னு நெனச்சிருக்கேன் இந்தியாவுக்கு போறப்போ. எதுக்காண்டி அப்படின்னா, நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர தாண்டிட்டனால நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அத பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறேன். மதுரையில திருநகர்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோம் இருக்கு. ஸோ அங்க தான் வந்து நான் ஒரு நாள் சாப்பாடு அவங்களுக்கு குடுத்தேன். ஸோ அத வந்து ஒரு vlog மாரி நான் எடுத்திருக்கேன். அத பத்தின வீடியோ ஃபுல்லாவே இந்த நான் நம்ம பார்க்க போறோம். அவங்கள போய் பார்த்தது, அவங்கள மீட் பண்ணது, சாப்பாடு குடுத்தது எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு vlog எடுத்திருக்கேன். ஸோ அத தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். அவங்கள பத்தின டீட்டெயில் எல்லாமே ஃபோன் நம்பரோட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க உங்க வீட்லயும் ஏதாவது விசேஷங்கள் இல்லாட்டி உங்களுக்கு பிறந்த நாள் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுக்கு அவங்களுக்கு சாப்பாடு குடுக்கலாம். இல்லாட்டி உங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, இவங்களுக்கு நீங்க பண்ணலாம். ஃபோன் நம்பரும் இருக்கு. நீங்க கால் பண்ணி அவங்கட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோல நம்ம இத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து நாங்க நான்வெஜ் சாப்பாடு தான் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து நான்வெஜ் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால நான்வெஜ் சாப்பாடவே செய்ய சொல்லிட்டோம். இது வந்து நாங்க வீட்ல பண்ணல. எங்க வீட்டுக்கு ஃபங்ஷனுக்கு எப்பயுமே ரெகுலரா பண்ணி குடுக்குறவங்கட்ட சொல்லி இது எல்லாமே செய்ய சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான மெனு தான். என்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சீரக சம்பா அரிசியில மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா, அவங்க பிரியாணி அந்த மாரி தான் ஆசைப்படுவாங்களாம். ஸோ இந்த மாரி நம்ம குடுக்குறப்ப தான் அவங்க அதெல்லாம் சாப்பிட முடியுன்றனால, அவங்க இந்த மாரி லஞ்ச் தான் கேட்டாங்க. அதுக்கேத்த மாரி தான் நாங்க பண்ணியிருக்கோம். அடுத்ததா பிரியாணியோட சாப்பிட்றதுக்கு தால்ச்சா குழம்பு, எலும்பு, கத்திரிக்காய்லாம் போட்டு தால்ச்சா குழம்பு பண்ணியிருக்கோம். அடுத்ததா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கம்மியா தான் எடுத்திருக்கோம். ஏன்னா அவங்க வந்து எல்லாரும் சாப்பிட மாட்டாங்களாம் அத. அ கொஞ்சம் பேர் தான் சாப்பிடுவாங்கன்றனால அது கம்மியா எடுத்திருக்கோம். அடுத்ததா முட்டை ரைத்தா பண்ணியிருக்கோம். இப்ப எல்லாமே ரெடி ஆயிருச்சு. எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு நாங்க கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுல வந்து ஒரு சிலர் வந்து வெஜிடேரியன்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெஜிடேரியன் சாப்பாடும் நாங்க தனியா வாங்கி எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ இங்க இது எந்த ஏரியால இருக்கு அப்படின்னா, பழங்காநத்தம் பக்கத்துல திருநகர்ல அ அஞ்சாவது ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவ. ஸோ அங்க தான் இருக்கு இந்த ஹோமு. இதோட அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து கிளியரா குடுக்குறேன் கீழ. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஹோம் வந்து தனியா இல்ல. இது St. Charles convent ன்னு ஒரு கான்வென்ட்டோட சேர்ந்து தான் இருக்கு. முன்னால ஃபுல்லா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருக்கு. உள்ளே கொஞ்சம் தூரம் நம்ம போனோம் அப்படின்னா, அ கடைசியா பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் இருக்கும். சின்னதா தான் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் உள்ள போகணும்.
பாருங்க, இந்த ஹோம்க்கு நம்ம வந்தாச்சு. இந்த ஹோமோட பேர் வந்து ஸ்னேகா இல்லம். இந்த மாதிரி உங்களுக்கு வெளியிலே போர்டு போட்டிருப்பாங்க. போர்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அந்த பில்டிங் இருக்கும். ஸோ அந்த ஏரியாவில் நீங்கள் யார்கிட்ட விசாரித்தாலுமே இதை உங்களுக்கு கிளியராக சொல்லிடுவாங்க எப்படி போகிறது அப்படின்ட்டு. இதுதாங்க அந்த ஹோமு. நல்ல ஒரு நாற்பது ஐம்பது பேர் தங்குற அளவுக்கு தாராளமான இடத்தோடு இந்த இதை கட்டியிருக்காங்க. இதுதான் ஹோமுக்கு வெளியில் இருக்கிற இடம். ரொம்ப பசுமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய மரம் செடிலாம் வளர்க்குறாங்க அவங்க. முன்னாலும் வந்து நிறைய இடம் இருக்குது. அதே மாதிரி பின் சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. இருக்கிற இடத்துல வந்து அவங்க தேவையான செடி கொடிலாம் வளர்த்துட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பசுமையாக இருந்துச்சு இடம். இவங்க தான் சிஸ்டர் ரோஸ்லின். இவங்க தான் அந்த ஹோமை வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க.
என்னுடைய பெயர் சிஸ்டர் ரோஸ்லின். ஸ்நேக இல்லம் முதியோர் முதியோர் இல்லத்துக்கு நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். இங்கே நாற்பது பேர் இல்லத்தில் இருந்து வசித்து வர்றாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்கள ரிஜெக்ட் பண்ணி அவங்கள யாரும் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க. எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு நாலு வர் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்பேஜ் இந்தியா கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஏழு வருஷத்துலேருந்து அவங்க எந்த உதவியும் செய்யறது கிடையாது. ஏதோ வெளியில ஜனங்க அவங்களுடைய பிறந்த நாளுக்கோ கல்யாண நாளோ இறந்த நாளோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளுக்கு அவங்க வந்து எங்கள் முதியோர் இல்லத்துக்கு உணவு வழங்குறாங்க. அந்த உணவை வச்சு ஏதோ கவர்மெண்ட் கொடுக்குற ரேஷன் அரிசியை வச்சு ஏதோ சமாளிச்சுக்கிட்டு வர்றோம். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும், சப்போர்ட்டாகவும் இருக்கும். எங்களோட தாத்தா பாட்டிகள் வந்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் ஜெபிக்கிறோம். அந்த மாதிரி நிறைய செய்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. பாட்டிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நல்ல உள்ளங்கள் இருந்தால் எங்கள் பாட்டிங்களுக்கு தாத்தாங்களுக்கு உதவி செய்யுமாறு உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிஸ்டர் ரோஸ்லின்.
இப்போ நாங்கள் கொண்டு போன சாப்பாடு எல்லாத்தையும் அவங்களோட பாத்திரத்தில் மாற்றிட்டு இருக்காங்க பரிமாறுறதுக்கு. நம்ம இந்த மாதிரி கொடுக்குற பாத்திரங்கள்ல இருக்க சாப்பாடை அவங்களோட பாத்திரத்துக்கு மாற்றிப்பாங்க. ஏன்னா வயசானவங்க அப்படின்றனால எல்லாரும் நிறைய ஒரே டைமில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தேவைப்படுறப்போ பசிக்கிறப்போ அவங்க திரும்ப அதை சூடு பண்ணி அவங்களுக்கு கொடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அவங்களோட பாத்திரங்களில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ பாருங்க, இவங்க எல்லாரும் தான் அந்த ஹோமில் தங்கியிருக்க தாத்தா பாட்டி. மொத்தம் நாற்பது பேர் இருக்காங்க இங்கே. எல்லாரும் இப்போ இங்கே வந்து வெளியில் உட்காரல. ஒரு சிலர் வந்து அவங்களோட ரூம்லேயே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பித்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவங்க எல்லாரையும் பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க அங்கே. எந்த ஆதரவும் எதுவுமே இல்லாமல் அவங்களோட தேவைகளை கூட அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அவங்க ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணோம். நம்மளும் அவங்களுக்கு பண்ணலாம். அவங்கள்ட்டயும் ஆளுங்க இருக்காங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. இவங்க வயசானவங்க அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு தான் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. யாருமே சாப்பாடை வேஸ்ட் பண்ணல. அதே மாதிரி நாங்கள் கொண்டு போன சாப்பாடு வந்து ரொம்ப தாராளமாக இருந்தது அவங்களுக்கு. ஸோ நைட்டுக்கும் நாங்கள் அது பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே வந்து உங்களால் நடந்தது தான். உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் தான் இதை நான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட suji's kitchen சார்பாக அன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணலாம் அவங்களுக்கு. அடுத்ததாக வந்து அவங்க தங்கியிருக்க இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது பார்த்திங்கன்னா பெரிய ஹால் மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி பெட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ரூமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட தங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு ஆறு ஹால் வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஹாலை வந்து அவங்களுக்கு ப்ரேயருக்காண்டி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்குறப்பே தெரிஞ்சது அவங்களோட அடிப்படை தேவைக்கான விஷயங்களே வந்து அவங்கள்ட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கப்பே அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்டாங்க. இந்த மாதிரி பக்கெட்டு, மக்கு, அதுக்கப்புறமா அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நைட்டி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா உதவிகளும் நம்மளால் முடிஞ்சதை அப்பப்போ நம்ம செய்ய போகிறோம் அவங்களுக்கு. suji's kitchen ஃபேமிலியாகவே நம்ம இதை பண்ண போகிறோம் அவங்களுக்கு. ஸோ ரொம்ப thanks இந்த வீடியோ பார்த்ததுக்கு. இது வந்து நான் உங்களுக்கு இவங்களை காட்டணும், இந்த மாதிரி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, ஸோ உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றத காட்டுறதுக்காண்டி தான் இதை நான் வீடியோவை எடுத்து போட்டேன். மற்றபடி எதுவும் ஷோ ஆஃப்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட அடுத்து நம்ம மீட் பண்ணலாம். suji's kitchen, எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.